குரு பெயர்ச்சி பலன்கள் சிம்ம ராசி. சகல விதத்திலும் முன்னேற்றம் அடைய காத்திருக்கும் சிம்மராசி அன்பர்களே, எதிர்வரும் குரு பெயர்ச்சியானது உங்களது ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கு பெயர்ச்சியாகி நற்பலன்களை அளிக்க காத்திருக்கிறது. உங்களது ஆசைகள், தேவைகள் அனைத்தையும் குரு பகவான் எவ்வித குறைகளும் இல்லாமல் தர காத்திருக்கிறார். இந்த காலகட்டத்தில் பொருளாதாரத்தில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் உண்டாகும். உங்களது இளைய சகோதர சகோதரிகளின் மூலம் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். புதிய சொத்துக்கள் வாங்கி மகிழ்வீர்கள். ஒரு சிலருக்கு இடமாற்றம் மூலம் ஏற்றங்கள் உண்டாகும். குலதெய்வ ஆசீர்வாதம் மற்றும் அனுகிரகம் உங்களுக்கு மிகுதியாக உண்டு. குழந்தைகளுக்கு திருமணம் மற்றும் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவீர்கள். ஒரு சிலருக்கு காதல் திருமணம் கைகூடும். மாணவர்கள் நன்கு படித்து அதிக மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைப்பார்கள். வேலை பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு எதிர்பாராத பதவி உயர்வும் மற்றும் வெளியூர் வெளி மாநிலங்களுக்கு இடமாற்றமும் கிடைக்கும். நல்ல நண்பர்கள் மூலம் சரியான வழிகாட்டுதல்கள் உங்களுக்கு கிடைக்கும். குழந்தை பாக்கியம் உண்டு. செயற்கை முறை மருத்துவம் மூலம் குழந்தை பெற நினைத்தால் அது சாத்தியமாகும். கூட்டுத் தொழில் செய்பவர்களுக்கு பங்குதாரர்களிடையே இருந்த பிரச்சனைகள் சரியாகும். கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். மறுமணம் செய்ய காத்திருப்பவர்களுக்கு தகுந்த வாழ்க்கை துணை அமையும். மூத்த சகோதர சகோதரிகளின் மூலம் உங்களுக்கு ஆதரவாகவும் அனுசரணையும் உண்டு. உயர்கல்வி பயில வெளிநாடு செல்ல நினைத்தால் சாதகமான செய்திகள் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எத்தகைய சிரமங்கள், பிரச்சனைகள் வந்தாலும் குரு பகவான் உங்களை காக்கும் கவசமாக செயல்படுவார். நீங்கள் முன்னர் செய்த புண்ணியங்கள் உங்களுக்கு உதவிகரமாக செயல்படும். உங்களுக்கான சரியான அங்கீகாரம் தேடி வரும். குரு ராகவேந்திரர் மற்றும் ஷீரடி சாய்பாபா வழிபாடு நற்பலன்களை பெற்றுத்தரும். மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சியானது அஷ்டம சனி காலத்தில் மன நிம்மதியையும் மன மகிழ்ச்சியையும் அளிக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை.